الله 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 الله.
ரமலானுடைய காலகட்டத்தில் இறுதி 10 நாட்கள் வந்து விட்டது என்று சொன்னால் அமல்களை தீவிரப்படுத்துவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய அமல்களை தீவிரப்படுத்துவார்கள். சஹாபா பெருமக்களிடத்திலும் நீங்கள் அமல்களிலே முன்னேறி செல்லுங்கள் என்பதாக குறிப்பிட்டு காட்டுவார்கள். அதில் மிக மிக முக்கியமான ஒன்று, இரண்டு விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக முக்கியமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ரமலானுடைய இறுதி 10 வந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களை மிகவும் மும்முரமாக கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ளுங்கள். ஒன்று இஅ்திகாஃப் இருக்கும். என்னங்க? ஒன்று இஅ்திகாஃப், பள்ளிவாசலில இஅ்திகாஃப் இருப்பது, இதில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக ஆகிவிடுங்கள். இரண்டாவது, உங்களுடைய மாலிலிருந்து, உங்களுடைய பொருள்களிலிருந்து, உங்களுடைய பணத்திலிருந்து, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் இருக்கின்றது, அந்த பணத்திலிருந்து ஜக்காத்து கொடுப்பதிலும் நீங்கள் மும்முரமாக இருங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இஅ்திகாஃப், நீங்கள் வழிபடக்கூடிய தொழுகை, ஜக்காத், இந்த மூன்று விஷயங்களில் நீங்கள் மும்முரமாக கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபா பெருமக்கள் எல்லாம் அறிவித்து காட்டுகின்றார்கள், ரமலானுடைய காலகட்டத்தில் இரண்டாவது 10 வந்து விட்டது என்று சொன்னால், இரண்டாவது 10 வந்துவிட்டது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது பத்திலேயே பொதுவாக ரமலானுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அமல்களிலே மும்முரமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். அதிலும் இரண்டாவது 10 வந்து விட்டது என்று சொன்னால், ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் மஸ்ஜிதிலே அவர்கள் தங்கக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். இஅ்திகாஃப் இருக்க ஆரம்பித்து விடுவார்கள். இரண்டாவது பத்தில் இருந்த அவர்கள் 20 தினங்கள் இஅ்திகாஃப் இருக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று புகாரி ஹதீஸ் ஆதாரபூர்வமாக குறிப்பிட்டு காட்டுகின்றது. அப்படி இரண்டாவது பத்தினுடைய சுபுஹ் தொழுது விட்டு காலை நேரத்தில் மஸ்ஜிதிற்கு செல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு செல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பின்தொடர்ந்து சஹாப பெருமக்களும் ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக பள்ளிவாசல் முழுவதும் கூடாரம் அமைக்கக்கூடியதாக ஆகிவிட்டது. பள்ளிவாசல் முழுவதும் கூடாரம் அமைக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள் சஹாப பெருமக்கள். இரண்டாவது பத்திலையும் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்க ஆரம்பித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். எங்கே 20வது அந்த 20வது தினத்திலிருந்து இரண்டாவது பத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்து இஅ்திகாஃப் இருப்பது நமக்கு பரவாயில்லை. சஹாபாக்களின் மூலமாக நம்முடைய சமுதாய மக்களுக்கு இது சிரமமாக ஆகிவிடுமோ, நம்முடைய சமுதாய மக்களுக்கு இது சிரமமாக 20 தினங்கள் எங்கும் போகாமல் பள்ளிவாசலுடைய மாகவுலிலேயே பள்ளிவாசலுடைய சூழ்நிலையிலேயே இருக்கக்கூடிய இவர்கள் எங்கே சலிப்படைந்து விடுவார்களோ, இவர்களுக்கு கஷ்டமாக ஆகிவிடுமோ, சிரமமாக ஆகிவிடுமோ என்பதை கருத்தில் கொண்டு இதை அறிவித்து காட்டக்கூடிய அறிவிப்பாளர் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். 20வது இரண்டாவது பத்திலே இருக்கக்கூடிய இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நபி அவர்கள் 20வது தினத்திலேயே மீண்டும் வீட்டுக்கு வருகை தந்து விடுகின்றார்கள். புகாரி ஹதீஸ் குறிப்பிட்டு காட்டுகின்றது. வீட்டுக்கு வரக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20வது தினத்தை பூர்த்தி செய்து 21வது காலையிலே சுபுகு நேரத்திலே பள்ளிவாசலுக்கு இஅ்திகாஃபுக்காக வேண்டி சென்று விட்டார்கள். இந்த இறுதி 10 தினங்களிலே நீங்கள் இஅ்திகாஃப் இருப்பதற்கும் ஜக்காத் கொடுப்பதற்கும் மிகவும் சிறந்த தினம் என்பதாக குறிப்பிட்டும் காட்டிவிட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை அறிவித்து காட்டக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்து காட்டுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவதாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதற்காக இதை குறிப்பிடப்படுகின்றது என்று சொன்னால், நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய இந்த இறுதி 10 நாட்களிலேயும் நாம் அலட்சிய போக்கில் இருந்து விடக்கூடாது.